வேறு மாநில பதிவு எண் கொண்ட வாகனத்துக்கு மறுபதிவு தேவையா? ஐகோர்ட் திட்டவட்ட விளக்கம். ஸ்ரீநகர், ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த இஷ்பாக் அகமது டிராம்பு என்பவர் அரியானாவில் ஒரு வாகனத்தை வாங்கி அந்த மாநிலத்தில் பதிவு செய்தார். அதை ஜம்மு காஷ்மீரில் பயன்படுத்த அனுமதி மறுத்த மண்டல போக்குவரத்து அலுவலகம் உரிய கட்டணம் செலுத்தி மறுபதிவு செய்தால் மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என அறிவித்தது. இதை எதிர்த்து இஷ்பாக் தாக்கல் செய்த மனுவை ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் ஐகோர்ட் நீதிபதி ஜாவேத் இக்பால் வானி விசாரித்தார். மனுவை ஏற்ற நீதிபதி இலவசமாக வாகன மறுபதிவு செய்து கொடுக்க மண்டல போக்குவரத்து அலுவலகத்துக்கு உத்தரவிட்டார். தீர்ப்பு உத்தரவில் நீதிபதி வழங்கியுள்ள திட்டவட்ட விளக்கம், மோட்டார் வாகன சட்டத்தில் ஒரு மோட்டார் வாகனத்தை பதிவு செய்ய வேண்டுமானால் விண்ணப்ப நடைமுறையை பின்பற்றி மத்திய அரசு நிர்ணயித்துள்ள கட்டணத்தை செலுத்தி பதிவு செய்ய வேண்டும். அந்த பதிவு இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் செல்லுபடியாகும் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்தியாவின் ஏதாவது மாநிலம் அல்லது ஏதாவது யூனியன் பிரதேசத்தில் பதிவு செய்த வாகனங்களை நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் பயன்படுத்த சட்டரீதியான அனுமதி உள்ளது. ஒரு குறிப்பிட்ட மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் வாங்கப்பட்ட ஒரு மோட்டார் வாகனத்தை வேறு மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் 12 மாதங்களுக்கு மேல் பயன்படுத்தினால் அந்த வாகனத்தை அந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் மறுபதிவு செய்ய வேண்டும். இந்த மறுபதிவுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தின் வாகனப்பதிவு துறைதான் செயல்படுத்த வேண்டும். மறுபதிவுக்கு வாகன உரிமையாளரிடம் எந்தவொரு கட்டணத்தையும் வசூலிக்க சட்டப்படி அனுமதி இல்லை. மறுபதிவுக்காக அடையாள கட்டணம் செலுத்த வேண்டும். மீண்டும் சாலை வரி செலுத்த வேண்டும் என்று கேட்பதற்கு சட்டப்படி அனுமதி இல்லை. இவ்வாறு நீதிபதி விளக்கம் அளித்துள்ளார்.